இலங்கைக்கான புதிய தலைவர் திசைநாயக்கு இதுவரைக்கும் எந்த தலைவரும் செய்யாத ஒரு விஷயத்தை அவர் செஞ்சிருக்கார். கச்சத்தீவுக்கு நேரடியாக போய் பார்வையிட்டதோடு மட்டுமல்லாமல் கச்சத்தீவு இலங்கைக்குத்தான் சொந்தம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்துருக்கார். அது தொடர்பான வீடியோக்கள் ரொம்ப பெரிய அளவில் வைரலாக மாறிக்கிட்டு இருக்கு. அதுக்கு விதை போட்டது யாருன்னு கேட்டால் தாவேக்காவினுடைய தலைவர் Vijay. என்ன நடந்தது இந்த ஆகஸ்ட் மாதத்தில், செப்டம்பருடைய தொடக்கத்தில் இப்படி ஒரு முடிவை ஏன் திசைநாயக்கை எடுத்தார்? கச்சத்தீவு பற்றிய பேச்சு மறுபடியும் பேசப்படுவதற்கான காரணம் என்ன? விஜயை தூக்கி விடுவதற்கு பெரிய அளவில் முயற்சி பண்ணுதா மத்திய அரசு? ஒரு தலைவன் பேசக்கூடிய பேச்சு சமூகத்தில் எதிரொலிக்குது அப்படின்னா, அது நாடு கடந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னா அந்த தலைவன் வளர்றான்னு அர்த்தமா? யார் வளர்த்து விட நினைக்கிறா? வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை news ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
திசைநாயக்கை பொறுப்பேற்கும் போது இலங்கையினுடைய நிலை அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருந்தது. தேர்தல் நடந்த விதமும் சரி, தேர்தலுக்கு பிறகு அவருடைய அணுகுமுறையும் சரி, ஒரு கம்யூனிச பாணியில் இருந்தது. ஒரு கம்யூனிச சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய வகையில் அவருடைய செயல்பாடுகள் இருந்தது. முழுக்க முழுக்க சிங்களர்களுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணாமல் தேயிலை தோட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வாழ்வாதாரம் பெருகணும் அப்படின்னும், யாழ்ப்பாணத்திலிருந்து ஜாஃப்னா வரைக்கும் டோட்டலாக மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற ஒரு தலைவராகவும் திசைநாயக்கு உருமாறி இருக்கார் இலங்கையில் அப்படிங்கிறத எந்த மாற்று கருத்தும் இலங்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழர்களுக்கும் இருக்க முடியாது. இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கும் அரசியல் தெரிந்தவர்களுக்கும் அப்படி ஒரு நிலையிலிருந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. India தாண்டி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியலை ரொம்ப திசைநாயக்கே கவனிக்கிறாரு அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக தெரியுது. ஆகஸ்ட் மாதம் தாவேக்காவினுடைய மாநாடு, அதில் விஜயினுடைய பேச்சு ரொம்ப மூர்க்கத்தனமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியலில் புதியதொரு மாற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். தாவேக்காவினுடைய தலைவர் அப்படி என்ன பேசினார் அப்படிங்கிறத திசைநாயக்கை எப்படி எடுத்துக்கிட்டார்? இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு சொந்தமான கச்சத்தீவை மீட்க வேண்டும், அதை மீட்க தவறியது மத்திய அரசு அப்படிங்கிற குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தார். நான் கச்சத்தீவை மீட்பேன் அப்படின்னு Vijay சொல்லலை. அதே நேரத்தில் Vijay பேசி இருக்கக்கூடிய பேச்சுக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் கச்சத்தீவு பற்றி பேசும்போது பெரிய அளவில் இலங்கையில் எதிர்ப்புகள் கிளம்பல. ஆனால் விஜயினுடைய கொடிங்கிறது இலங்கையில் பறந்தது. அந்த கொடியை அகற்றப்பட்ட நிகழ்வு அப்படிங்கிறது கடந்த ஒரு வாரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு படத்துக்கான ப்ரொமோஷன், ஜனநாயகம் அப்படிங்கிற படத்துக்கான ப்ரொமோஷன் அங்கே செய்யப்படுதா அப்படின்னு கேட்டால் கட்சி கொடி அங்கே பறக்க விடப்படுது. ஸோ இலங்கையில் விஜய்க்கான ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு புறம். அந்த ரசிகர் கூட்டம் மக்களுடைய ஓட்டுக்களை தனதாக்குவதற்கான பெருமுயற்சியை அந்த இடத்துல ஏற்படுத்துகிறாங்க. இது திசைநாயக்காவினுடைய கண்ணிலையும் படுது. ஏன்னா அவர் ஒரு அரசியல்வாதி. அப்படிப்பட்ட அரசியல்வாதி விஜயினுடைய பேச்சை சாதாரணமாக எடுத்துக்கல. அதனுடைய விளைவு தான் எந்த ஒரு இலங்கை தலைவரும் இதுவரைக்கும் கச்சத்தீவு பக்கம் போகவே இல்லை. பட் திசைநாயக்க போயிருக்கார். கச்சத்தீவுக்கு நேரடியாக ரோந்து கப்பலில் போய் அங்கே இருக்கக்கூடிய கடற்படை, விமானப்படை, தரைப்படை தலைவர்களையும் கூட கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பனைமரத்து ஓலை பக்கத்தில், தென்னை ஓலை பக்கத்தில் அழகாக ஒரு டேபிள் போட்டு உக்காந்து அங்கே இது என்னுடைய பகுதி, நான் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய பகுதின்னு அந்த இடத்துல ஒரு முத்திரை குத்திட்டு வர்றார். அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக அவருடைய பேச்சுக்கள்லையும் கச்சத்தீவினுடைய வான்வெளி முதற்கொண்டு எங்களுக்கு தான் சொந்தம், தரையிலையும் சரி கடல் பரப்பும் எங்களுக்கு தான் சொந்தம், இதை வேற்று நாட்டவர் உரிமை கொண்டாடுவதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அரசியல் தலைவர் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தியிருக்காரு, கச்சத்தீவை மீட்கணும்னு, என்னுடைய நாட்டினுடைய ஒருபடி மண்ணை கூட நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பேசியிருக்கார். இலங்கையினுடைய கடந்த கால பதிவுகள் அப்படின்னு பார்க்கும்போது அது ராஜபக்சேவினுடைய ஆட்சி காலத்தில் இருந்து 1980-90 நடந்த போராட்டங்களாகட்டும், 2009 இலங்கையில் ஒரு தலைவனுடைய மரணம், அந்த மரணத்திற்கு பிறகு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய 2K kids அந்த மரணத்தை பற்றிய கொஞ்சம் கூட நினைவுகள் எதுவுமே இல்லாமல் வேறொரு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. சினிமா மீதான ஆர்வம் அவர்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. அதே நேரத்தில் ஒரு பெருந்திரளான ஒரு கூட்டம் மரணம், ஒரு 1 லட்சம் பேருக்கு மேலே இறந்து போயிருந்த நிகழ்வு, தியாக மரணம் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் பெருசாக எடுத்துக்கக்கூடிய அந்த வரலாறு தெரிஞ்சவங்க இன்றைக்கி இலங்கையில் பெரிய அளவில் இல்லைங்கிறது வருந்தத்தக்கது தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய 2K kids தொடர்ச்சியாக இலங்கையில் அவங்க சினிமாவின் மோகம்தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனுடைய விளைவு இன்றைக்கி விஜயை தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. சரி, இப்போது திசைநாயக்க அந்த இடத்துல வந்து போயிட்டு ரிட்டர்னில் வந்ததுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டால், கச்சத்தீவை பற்றி எத்தனையோ தலைவர்கள் வாய் திறந்து பேசியிருந்தாலும் 1974 நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய சாபக்கேடு, தமிழ்நாட்டினுடைய நிலம் பறிக்கப்பட்டது. 16வது நூற்றாண்டிலிருந்து ராமநாத சேதுபதி, ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர், அவருடைய பட்டயத்தில் எழுதியிருந்த ஒரு பகுதி தலைமன்னார் வரைக்கும் ராமநாதபுர சேதுபதியினுடைய ஆட்சி எல்லை வந்து இருந்தது அப்படின்னு. அதற்கு பிறகு வந்து சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டத்திற்கு பிறகும் கூட ராமநாதபுர சேதுபதியை அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பையும் ஆங்கிலேயர்கள் கொடுத்துட்டு போனாங்க. அதற்கு பிறகு இந்திரா காந்தியினுடைய பீரியடில் தான் நம்ம இந்த பொக்ரனில் அணுகுண்டு சோதனை உள்ளிட்ட விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் இலங்கையோடு ஒரு நட்புறவு வேணும்னு சொல்லிட்டு அங்கே மீனவர்கள் வந்து தன்னுடைய வலையை காய போடுறதுக்கு மட்டும் அனுமதி கொடுத்தா போதும், மீன் பிடிக்கிறதுக்கான அனுமதி கூட கொடுக்க வேண்டாம், கச்சத்தீவை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் இந்திரா காந்தி பீரியடில் போடப்பட்டது. அதுக்கப்புறம் எமர்ஜென்சி பீரியட் 1976 ஒரு ஒப்பந்தம், சரத்து 6 சொல்லக்கூடிய விஷயம், அந்த மீன்பிடி வலை கூட அங்கே காயப்படக்கூடாது, படகு எதுவுமே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம்லாம் கையெழுத்தாச்சு. இதெல்லாம் தாண்டி தொடர்ச்சியாக 73லேயே டிஎம்கே கவர்மெண்ட்டும் அன்னைக்கு இருந்த இலங்கை அரசும் உட்கார்ந்து பேசின வரலாறுகளும் இருக்குது. இதெல்லாம் மறைக்கப்பட்ட விஷயங்கள். சரி, இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாத விஷயங்களை பேசி பிரயோஜனம் இல்லை. தெரிஞ்ச விஷயம், கச்சத்தீவுங்கிறது இலங்கைக்கு தாரவார்க்கப்பட்டது. மீட்கணும் அப்படிங்கிற பெரிய கோரிக்கையை வச்சு தமிழ்நாட்டில் அரசியல் செய்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதை மீட்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி இருக்கிற தேதிக்கு முடியாது அப்படிங்கிறது தான். கச்சத்தீவை மீட்க முடியாது அப்படிங்கிற யதார்த்தமான உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது எதை நோக்கி போகுதுங்கிறத புரிஞ்சுக்க முடியும். தாவைக்காவினுடைய தலைவர் Vijay அப்படிங்கிறவர் முழுக்க முழுக்க பாஜகவினுடைய அடிவருடியாக செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் அவர் அந்த மாதிரியான தொனியில் பேசுகிறாரான்னு கேட்டால் அதை அப்படியும் எடுத்துக்க முடியல. விஜயை பின்னால் இருந்து இயக்குபவர்கள் யார் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னமும் தெரியாது. அதை ஊர்ஜினப்படுத்தக்கூடிய உண்மையும் நம்மக்கிட்ட கிடையாது. அப்படி இருக்கும்போது Vijay வரப்போகிறாரு, என்ன பேச போகிறாரு, எப்படி கூட்டணியை அமைக்க போகிறாரு, இதன் மூலியமாக தமிழ்நாட்டு அரசியலில் மாற்றங்கள் வரப்போகுதா அப்படிங்கிறத 2024 அரசியல் களம் நமக்கு நிச்சயமாக சொல்லிவிடும். அதில் அமமுக கூட்டணி வரப்போகுதா, இல்லை ஓபிஎஸ் சேரப்போகிறாரா, என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியல. பட் விஜயினுடைய பேச்சு இலங்கை அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. இலங்கை அரசியல் தலைவர் ஒருத்தர் Vijay பேசிய பேச்சுக்கு அங்கே பெரிய ஒரு ரியாக்ஷன் நடத்தி ஒரு கச்சத்தீவு அப்படிங்கிற அந்த ஏரியாவுக்கு போய் அந்த இடத்துல பார்வையிட்டுட்டு வரக்கூடிய ஒரு சரித்திர நிகழ்வு ஒன்று, வரலாற்று நிகழ்வு நடந்திருக்குது அப்படிங்கிறது விஜயினுடைய பேரை வந்து நேஷனல் மீடியா லெவலுக்கு ஏற்றி விட்டுருக்கு. அது மட்டுமல்ல, நாடு கடந்த அரசியல் அப்படிங்கிறதுல விஜயினுடைய பெயர் வந்து உன்னிப்பாக கவனிக்கப்படுது. இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இதை செய்கிறதே பாஜக தானா அப்படிங்கிற கேள்விகளும் இருக்குது. ஏன்னா திசைநாயக்க அவர்கள் வந்து 2024 பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்கிறதுக்கு வந்திருந்தார். நரேந்திர மோடி அவர்களும் கச்சத்தீவை பற்றி பெரிய அளவில் பேச்சுக்கள் பேசாமல் அந்த நாட்டுக்கு உதவிகள் மட்டும் செஞ்சார். ஒரு பண்ணுக்கு அந்த நாடை அடிச்சுக்கிட்டு சண்டை போட்ட நிகழ்வுகள் அரங்கேறிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் கச்சத்தீவை மீட்டு விடலாம் அப்படின்னு மத்திய அரசு ஒரு பெரும் முயற்சி எடுத்ததான்னு கேட்டால் அப்பவும் எடுக்கல. ஸோ அந்த நாடு ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருந்தப்போ சீனாவிடமிருந்து அவர்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்துட்டு இருந்தது. சீனா முழுமையாக ஆதிக்கம் செலுத்தியது. இப்போது இந்தியாவும் சீனாவும் நெருங்கிய ஒரு நட்பு வட்டாரத்தில் இருக்கிறதுனால கச்சத்தீவை மீட்பது தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கையும் இனிமே வரக்கூடிய காலங்களில் இந்திய அரசு எடுக்காது அப்படிங்கிறது தான்.
இருந்தாலும் திசைநாயக்கி அந்த இடத்துல போயிருக்காரு அப்படின்னா இந்திய அரசினுடைய தூண்டுதல் தான் காரணம். Vijay ஐ வளர்த்து விடுவதற்கான ஒரு பெருமுயற்சி எங்கேயோ நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் எங்கேயோ சூசகமாக உலக அரசியல் தெரிஞ்சவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிற முழுமையான விவரங்கள் நமக்கு கிடைக்காட்டியும் இப்போதைக்கு நடந்திருக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தகவல் அது ஊர்ஜினப்படுத்த முடியாத தகவல். பட் ஒரு பத்திரிகையாளனா எல்லாத்தையுமே இங்கே சந்தேக கண்ணோட தான் பார்க்க வேண்டியது இருக்குது. பார்ப்போம் அரசியல் களம் எதை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிற பெரும் தேடலோட உங்களோடு நான் என்ன என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை news ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.